அப்ப ஷியாக்கள் என்பவர்கள் அல்லாஹுவை மறுப்பவர்கள், ரசூலுல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், குர்ஆனை மறுப்பவர்கள், ஹதீஸை நிராகரிப்பவர்கள், ஒட்டுமொத்த நபித்தோழர்களையும் காஃபியர்கள் அநியாயக்காரர்கள் என்று வர்ணிப்பவர்கள், மலக்குமார்களை கேவலப்படுத்தக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த மூமின்களுடைய தாய்மார் என்று சொல்லக்கூடிய ஆயிஷா, ஹப்சா போன்ற உத்தமிகளை விபச்சாரிகள் என்று பட்டம் சூட்டக்கூடியவர்கள், ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தையும் தெருநாய்கள் குஃபார்கள் என்று பட்டம் சூட்டக்கூடியவர்கள். விபச்சாரத்தை இந்த உலகத்திலே உருவாக்குவதற்கும் அதை வாழ வைப்பதற்கும் அயராது உழைக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட கும்பல் தான் ஷியா கும்பல். அப்ப இத்தனை மோசமான ஒரு ஷியா கும்பலை ஒரு இயக்கம் ஆதரிக்கலாமா? ஷியாக்களை முஸ்லீம்கள் என்று சொல்லலாமா? அல்லாஹ்வுக்கு நிகராக அலியை கொண்டு வந்தவர்களை இறை விசுவாசிகளின் பட்டியலில் கொண்டு வரலாமா? இது குர்ஆனே இல்லை என்று நிராகரித்தவர்களை முஸ்லீம்கள் தான் இவர்கள் என்று சொல்லலாமா? சொல்லலுமா? சொல்ல முடியாது. திட்ட தெளிவாக இவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்த காஃபிர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்த முஷ்ரிக்குகள், இந்த மார்க்கத்தை குழி தோண்டி புதைத்த வழிகேடர்கள். இது இவ்வளவு தெரிந்தும் இந்த ஷியாக்கள் இன்று உலகம் முழுவதும் பரவி வருகிறார்கள். குறிப்பாக இலங்கையிலே ஷியாக்களுடைய ஆதிக்கம் அண்மை காலமாக மிக வேகமாக அதிகரித்து வருகிறது. இலங்கையிலே முதன் முதலாக ஷியாயிசத்தை பரப்பியது யார் என்று நீங்க தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த புத்தகம் தான் இலங்கையிலே முதன் முதலாக ஷியாக்களை அறிமுகப்படுத்திய நூல். இந்த புத்தகம் ஒரிஜினல் புக் வந்து கையில் இருக்குது. இந்த புத்தகத்தை எழுதியவர் யார் என்று சொன்னா எஸ் எம் மன்சூர் என்று சொல்லக்கூடியவர். இவர் யாரு எஸ் எம் மன்சூர் என்று சொன்னா, ஜமாத்தே இஸ்லாமி என்ற ஒரு அமைப்பு இருக்குதா இல்லையா? அந்த அமைப்புல பிரபோதய அல் ஹசனாத் தமிழ் சஞ்சிகை, பிரபோதய என்பது சிங்கள சஞ்சிகை. அந்த சிங்கள சஞ்சிகையை ஆசிரியராக இருந்து எழுதியவர் தான் இந்த எஸ் எம் மன்சூர். இப்ப மௌத்தா போயிட்டார், மாத்தல் அவர் சொந்த ஊர் மாதம்பையில் வாழ்ந்தார். இவர் என்ன செய்கிறாரு, ஈரான்ல மன்னன் ஷாவுக்கு எதிராக போராட்டம் நடந்து ஹுமைனி ஆட்சியை பிடிக்கிறாரா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அந்த ஆட்சி மாற்றத்தை தான் உலகத்தில் உள்ள எல்லா ஷியாக்களும் இஸ்லாமிய புரட்சி, ஹுமைனி ஏற்படுத்திய மாபெரும் இஸ்லாமிய புரட்சியை பார்த்தீர்களா, இஸ்லாமிய ஜனநாயக குடியரசை பார்த்தீர்களா என்று ஈரானை புகழ்ந்தார்கள். அந்த புகழ்ச்சியை இலங்கையில் அறிமுகப்படுத்திய நூல் தான் இது. எது? ஈரான் மக்கள் புரட்சி. இந்த நூலில் உதாரணத்துக்கு ஒரு வசனத்தை, ஒரு பந்தியை வாசி காட்டுறேன். ஷாவினால் ஆயத்துல்லா ஹுமைனி அவர்களைத்தான் நாடு கடத்த முடிந்தது. எனினும் ஹலீஃபா அபூபக்கர் அலி அவர்கள் காலத்தில் ஏற்றி வைக்கப்பட்ட இஸ்லாமிய தீபத்தை ஈரான் முழுவதும் மேலும் பிரகாசிக்கும் வகையில் தூண்டிவிட்ட ஆயத்துல்லா ஹுமைனி அவர்களின் இஸ்லாமிய உணர்வை நாடு கடத்த முடியவில்லை. அவ்வுணர்வு இயக்க ரீதியில் ஒன்றுபட்டு மென்மேலும் போராட ஆரம்பித்தது என்று அல்லாமா ஆயத்துல்லா ஹுமைனி அவர்களிடம் குஃப்ரியத்தான சட்டங்களை ஏற்கும் மனம் இருக்கவில்லை. ஆனால் அல்லாவின் சட்டங்களை மட்டுமே ஏற்க வேண்டும் என்ற உறுதியான மனம் இருந்தது என்று யாரை புகழ்றாரு? ஹுமைனி இருக்கிறாரே, அவர் எப்பேற்பட்ட வீரர் தெரியுமா? உலகத்துக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் எழுதுறாரு. அவர் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய சட்டங்களை நிலைநாட்டுவதற்காக போராடியவர் என்று ஈரானிய புரட்சி என்பது ஒரு இஸ்லாமிய புரட்சி என்று இலங்கையில் அறிமுகப்படுத்துவதற்காக இந்த நூலை வெளியிட்டார்கள். தெரிந்து செய்தாரா தெரியாமல் செய்தாரான்னு எங்களுக்கு தெரியவில்லை. அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். ஆனால் இந்த புத்தகம் ஏற்படுத்திய விளைவு என்ன? ஷியாயிசம் இலங்கையிலே வேரூண்ட ஆரம்பித்தது. இது முதலாவது ஏற்பட்ட விளைவு. இரண்டாவதாக, சரி, அன்றுதான் ஜமாத்தே இஸ்லாமி ஷியாவை அறிமுகப்படுத்தினார்கள். இன்று அந்த ஷியா தொடர்பு அவருக்கு இருக்குதா இல்லையா என்று தேடி பார்த்தால் இன்றும் அந்த தொடர்பு இருக்கிறது. இது வந்து ஜமாத்தே இஸ்லாமியுடைய அல் ஹசனாத் சஞ்சிகை ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் மாதம் வெளியிடப்பட்ட முப்பத்தி நான்காவது மலர்ல இதழ் பத்து. இதுல ஒரு தலைப்பு வருவது என்ன? ஷியாக்கள் பற்றி கர்லாவி என்ன சொல்கிறார், அதுதான் தலைப்பு. விளங்குத்தான் கீழே ஷியாக்கள் குறித்து கர்லாவி என்ன சொல்கிறார். இதுல ஒரு பந்தியை பாருங்க. ஷியாக்கள் சம்பந்தமாக கர்லாவி சொன்னதை ஜமாத்தே இஸ்லாமி அப்படியே எழுதுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த கருத்தை இவர்கள் ஆதரிக்கிறார்கள். என்ன எழுதுறாரு? கடும் போக்காளர்கள் கூறுவது போன்று நான் அவர்களை ஷியாக்களை நிராகரிப்பாளர்கள் என்று கூற மாட்டேன். கர்லாவி சொல்றாரு, கடும் போக்காளர் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, ஷியாக்களை காஃபீர் காஃபீர் என்று அவங்க ஃபத்வா கொடுக்குறாங்க, அது மாதிரி எல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அவர்கள் முஸ்லிம்கள். எனினும் அஹ்லு சுன்னாவின் கொள்கைகளுக்கு முரணான கொள்கைகளுடைய பிதுஅத்துவாதிகள். அப்ப ஷியாக்கள் யாரு? அவங்க செய்யறது பிதுஅத்து தான்ப்பா, சில்லற பிரச்சனை அதெல்லாம். அல்லாவே இல்லை, அல்லாஹ் அலி அல்லான்னு சொன்னா அதெல்லாம் பெரிய சமாச்சாரமா? முகம்மது நபி அதை நபிக்கு பொருத்தம் இல்லை, அலிதான் பொருத்தம் என்று சொன்னால் அக்கீதா பிரச்சனையா? இப்ப இருக்கிற குர்ஆன் குர்ஆனே இல்லை, அது போலி என்று சொன்னா அது அக்கீதாவை பாதிக்குமா? ஒட்டுமொத்த ஹதீஸை மறுத்தா அது ஹதீஸை மறுப்பதாகுமா? சஹாபாக்களையே காஃபிர்கள் என்று சொன்னாலும் அது ஏதாவது எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா? இதுதான் அந்த கர்லாவுடைய கேள்வி வருது எங்களுக்கு. அவர்கள் முஸ்லீம்கள் என்றால், அவர்கள் எங்களை போன்றவர்கள் என்றால், அவர்கள் செய்வது பிதுஅத்து மட்டும்தான் என்று சொன்னால் என்ன எல்லாம் வரும்? அப்ப அல்லாஹ்வை மறுப்பது உண்மை, அது பிரச்சனை இல்லை. முகமது நபியை ஏற்க மறுப்பது அது நியாயம்தான் என்று கொள்கை வருவதா இல்லையா? அப்ப ஜமாத்தே இஸ்லாமி ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் என்ன நிலைப்பாடு இருக்கிறாங்க? ஷியாக்களை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில், முஸ்லீம்கள் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க.
இதுக்கு பிறகு சென்ற ஆண்டு யூசுஃபுல் கர்லாவி தன் ஃபத்வாவை மாற்றிக்கொண்டார். எப்படி மாற்றினாரு? ஷியா சிரியாவுக்கு பொதுமக்களை வந்து அந்த அலவியா தரிக்கா கொள்றானா இல்லை, அசதுடைய ஆட்சி ஷியா தானே, அசதுடைய ஆட்சி வந்து அலவியா த வந்து ஒரு ஷியா குரூப், சுன்னிகளை எல்லாம் சிரியாவில் கொல்லுறான். அந்த கொலைகளத்துக்கு பிறகு கர்லாவி அறிக்கை விட்டாரு, ஷியாக்கள் சவுதி உலமாக்கள் சொன்னது போன்று வழிகட்ட கூட்டம்தான். சரி, நான் ஏற்கனவே அவர்கள் குறித்து சொன்ன அந்த ஃபத்வாவை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன், என்னை விட அறிவில் அந்த சவுதி உலமாக்கள் உயர்ந்தவர்கள் என்று தன்னுடைய ஃபத்வாவை கர்லாவி வாபஸ் வாங்கினாரு. அவருடைய ஃபத்வாவை வெளியிட்ட ஜமாத்தே இஸ்லாமி அல் ஹசனாத்தில் வாபஸ் வாங்கின ஃபத்வாவை வெளியிடவில்லை. இது இன்றைய தினம் வரைக்கும் வெளியிடவில்லை. சரி, இரட்டை முகத்தை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது என்ன? இந்த ஷியாக்களுடைய தொடர்புல ஜமாத்தே இஸ்லாம் இது வந்து சமரசம் என்று சொல்லக்கூடிய இந்தியா ஜமாத்தே இஸ்லாம் இருக்குதா இல்லையா, அவங்களுடைய ஒரு பத்திரிகை தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்று தொடக்கம் பதினஞ்சு தேதி இடைப்பட்ட அந்த பத்திரிகை. அந்த பத்திரிகை நடுவில் இருக்கிறது யாரு? தற்போதைய இலங்கை ஜமாத்தே இஸ்லாமியுடைய அமீர் ஹஜ்ஜுல் அக்பர் நடுவில் இருக்கிறார், கோட் போட்டு வட்டம் போட்டு. சரி, மேலே இருந்து ரெண்டாவது படம் இருக்குதா இல்லையா, அந்த வெள்ளை தாடி கோட் மாதிரிலாம் போட்டு நிற்கிறாங்க. அது யார் என்று சொன்னா கீழே போட்டிருக்கிறாங்க, ஷியா தலைவருடன் அமீரே ஜமாத். யாரு? ஜமாத்தே இஸ்லாமியுடைய இந்திய ஜமாத்தே இஸ்லாமியுடைய அமீர் யாரோடு இருக்கிறாராம்? ஷியாவோடு இருக்கிறார். இது எதுல நடந்த ஒன்று கூடல்? ஜமாத்தே இஸ்லாமியுடைய மாநாடு ஒன்று நடந்தது இந்தியாவில். அந்த மாநாட்டில் ஜமாத்தே இஸ்லாமி நடத்திய மாநாடு, இலங்கை அமீர் போகிறார், இந்திய அமீர் வருகிறார், நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஷியாக்களுக்கும் அந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு எல்லோரும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய ஒரு காட்சியை நீங்க பார்க்கலாம். இது எதை உணர்த்துது? ஜமாத்தே இஸ்லாமிக்கும் ஷியாவுக்கும் உள்ள கள்ள தொடர்பை தெளிவாக்குவதை நீங்கள் பார்க்கலாம். இது என்ன? இது ஒரு புத்தகம். அதாவது ஷியாக்கள் இலங்கையில் எப்படியெல்லாம் ஊடுருவுகிறார்கள் என்பதை பல கோணங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. அதுல ஒன்று என்ன தெரியுமா? புத்தகங்களை வெளியிட்டு அந்த புத்தகத்துக்கு ஷியாக்காரன் எழுதினதுன்னு போட்டால் யாராவது வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அதுக்கு அவங்களுடைய யுக்தி என்ன தெரியுமா? ஒரு மக்களை கவரக்கூடிய ஒரு ஹெடிங், தலைப்பு தெரிவு செய்வாங்க. உதாரணத்துக்கு பாலியலும் பருவ வயதும். எல்லோரும் வாங்குவோமா இல்லையா? எல்லோரும் வாங்குவார்கள். மூத்தவர்களும் வாங்குவார்கள், இளையவர்களும் வாங்குவாங்க, திருமணம் முடிச்சாலும் வாங்குவான், முடிக்க போறவனும் வாங்குவான், பாடசாலை மாணவனும் வாங்குவான். என்னடா இருக்கு இந்த புக்கில்? அப்படி ஒரு பொதுவான கவரக்கூடிய ஒரு தலைப்பை போட்டு விடுவார்கள். போட்டுட்டு ஷியாக்காரன் எழுதிய புத்தகமாக அது இருக்கும். அந்த புத்தகம் மக்கள் மத்தியிலே வேர் பிடிப்பது அறிமுகமாவதற்காக என்ன செய்வாங்க தெரியுமா?
இன்றைய இலங்கையினுடைய தௌவா களத்தில் யாரெல்லாம் நல்லா ஷைன் பண்றாங்களோ, பிரகசிப்பாங்களா இல்லையா, நல்லா ஃபேமஸான தாய்க்கள், அந்த தாய்க்களுடைய ஒரு அணிந்துரையை எடுத்துருவாங்க, முன்னுரையை எடுத்துருவாங்க. முன்னுரையோடு அந்த புத்தகத்தை வெளியிட்டா மக்கள் பார்ப்பாங்க, ஆஹா இவ்வளவு பெரிய மார்க் அறிஞர் இதுக்கு முன்னுரை கொடுத்திருந்தா இது எப்படிப்பட்ட புத்தகம், ரொம்ப வன் புத்தகம், அந்த மாதிரி புத்தகம் என்று நம்பி ஏமாந்து விடுவார்கள். காலம் செல்ல செல்ல ஷியாக்களுடைய கருத்துக்கள் மக்களிடம் சகஜமாக ஒன்றாக கலந்துவிடும். அதில் ஒன்றுதான் பாலியலும் பருவ வயதும் என்ற இந்த புத்தகம். இது அப்துல் ஹலீம் என்று சொல்லக்கூடிய இலங்கையைச் சேர்ந்தவர். ஈரான்ல கும்மி என்ற ஒரு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. அந்த கும்மி யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இலங்கையில வந்து பிரச்சாரம் செய்கிறார். அந்த ஷியா புத்தகத்துக்கு அணிந்துரை வழங்கியவர் யார்? அஷேக் ஏசி அகார் முகம்மது, பிரதி பணிப்பாளர், ஜாமியா நலிமியா கலாபீடம், பேருவலை. இன்னொரு பதவியை சேர்ப்பதாக இருந்தால் அகில இலங்கை ஜம்மியத்து உலமாவினுடைய துணை தலைவர்களில் ஒருவர். சரியா? துணை தலைவர்களில் ஒருவர் இவர்தான் அகார் முகம்மது. இவர் கொடுக்கிற அணிந்துரையில கடைசி அந்த பந்தி கோடடிச்சிருக்குதா இல்லையா, அதை மட்டும் உங்களுக்கு வாசி காட்டுறேன். இத்தகைய ஆக்கப்பூர்வமான பணிகளே இன்று சமூகத்திற்கு தேவைப்படுகின்றன. எது? ஷியா காரண புத்தகத்தை வெளியிடுறது இருக்குதே, இதுதான் ஆக்கப்பூர்வமான பணியாம். சர்ச்சைக்குரிய சில்லறை விவகாரங்களை அலசுவதை தவிர்த்து, சில்லறை விவகாரங்கள் என்னவா, யாருக்கு அடிக்கிறார்? இது தௌஹீதுக்கு அடிக்கிற அடி. விரலாற்றுறது, தொப்பி போடாம தொழுகிறது, நெஞ்சில கூடிய நற்காரியங்களை அல்லாஹ் எங்களுக்கெல்லாம் நிறைய நிறைய வழங்கணும் என்று அவர் அந்த புத்தகத்தை பார்க்கலாம். ஒன்று. அப்ப அகார் முகம்மது எழுதினால் மக்கள் வாசிப்பாங்களா இல்லையா? இது ஒன்று. ரெண்டாவது, இது என்ன? இஸ்லாமிய உலகும் சவால்களும் என்ற புத்தகம் எஸ் எச் மௌலானா எழுதியிருக்கிறார். இது என்ன புத்தகம் என்றால், இலங்கையில் ஷியாயிசத்தை பரப்புவதில் முன்னணி வகிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் மிலேனியம் கல்வி ஸ்தாபனம். இது வெலிகமையில் இயங்குகிறது மிலேனியம் கல்வி ஸ்தாபனம். இதனுடைய ஸ்தாபகர் தான் எஸ் எச் மௌலானா. இவருடைய தம்பி வந்து ஒரு லோயர், சரி, அவர் வந்து ஷியாக்களோடு நியாயமான தொடர்பு கொண்டவர். இவரும் ஒரு மிகப்பெரிய ஷியாவாதி. இந்த மிலேனியம் கல்வி ஸ்தாபனத்தினால் இது போன்ற புத்தகங்கள் அடிக்கடி வெளியிடப்படுகின்றன, கருத்து களம் என்ற பெயரிலும். அதே மாதிரி வானொலியில முஸ்லீம் நிகழ்ச்சியில வாழ்வும் பண்பாடும் என்ற ஒரு நிகழ்ச்சி இந்த க மிலேனியம் கல்வி ஸ்தாபனத்தால ஒவ்வொரு புதனோ சனியோ நாள் மறந்துட்டு நடத்தப்பட்டு வருகிறது. சரியா? அப்ப முஸ்லீம் சேவையிலும் ஷியாயிசம் பரவி கொண்டிருக்கிறது. இந்த புத்தகம், இந்த புத்தகத்தில் நீங்க பார்க்கலாம், கடுமையாக தௌஹீதை எதிர்த்து இந்த புத்தகம் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். கடைசியில பன்னிரெண்டாவது அத்தியாயம் வஹாபிசம் ஒரு சமூக அரசியல் என்று ஒரு தலைப்பு இருக்குது. அதுல முழுக்க முழுக்க பிஜேயை திட்டுவதும் தௌஹீத் ஜமாத்தை திட்டுவதும் தான் இந்த புக்குடைய சாராம்சமாக இருப்பதை நீங்க பார்க்கலாம். இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை வழங்கியவர் யார் தெரியுமா? முன்னுரை வழங்கியவர் ரவுப் ஜெயின். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? யார் இவர் ரவுப் ஜெயின்? இஹ்வானுல் முஸ்லிமீன் என்று ஒரு அமைப்பு இருக்குதா இல்லையா? டிஏ என்று சொல்லுவோம். இன்னைக்கு வந்து ஜமாத்து சலாமா பேரை மாத்திட்டாங்க. அதே மாதிரி அந்த அமைப்பு வந்து பல பெயர்களில், இப்போ பொதுபல சேனா, சிங்கள ராவையன்னு ஒரே அமைப்பு பல பேர் இயங்குறானா இல்லையா? இது மாதிரி இந்த டிஏ வந்து பல பேரில் சமூகத்தில் இயங்குறாங்க. ஒன்று டிஏண்டுவாங்க, அங்கிட்டு ஜமாத்தி சலாமாண்டுவாங்க, இங்கிட்டு வந்து எம்எஃப்சிடிண்டுவாங்க. சரி, கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாம் அங்கிட்டு ரிபாத்துண்டுவாங்க, எல்லாம் ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பினுடைய எம்எஃப்சிடி வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிகை இருக்குது, மீள் பார்வை. அதே போன்று சர்வதேச பார்வை சஞ்சிகை இருக்குது. இந்த சர்வதேச பார்வையினுடைய ஆசிரியர் தான் இந்த ரவுப் ஜெயின். விளங்குதா? ஒரு நலீமி, எம்ஏ முடித்தவர், எம்ஃபில் முடித்தவர். சரி, இவர் வந்து என்ன செய்கிறாரு? இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை வழங்கியிருப்பதை பார்க்கிறோம். இது ஒன்று. சரி, எப்படியெல்லாம் சமூகத்தில் ஷியாயிசம் ஊடுருவது, யார் ஊடாக, குறிப்பாக நலீமீக்கள் இதற்காக பயன்படுத்தப்படுகிறார்கள், அதை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. சரி, அடுத்தது ஒரு புத்தகம். இதெல்லாம் நல்ல நல்ல தலைப்பு, மனைவியை தேர்ந்தெடுப்பது எப்படி. எல்லா இளைஞனும் ஓடி போய்த்து இது வாங்கி இன்னைக்கு நாளைக்கே புக் ஷாப்பில் தேடுவாங்க பெரும்பாலும். சரி, அப்படியான தலைப்பு தான் போடுவாங்க ஷியாக்காரர்கள். சரி, இதை யார் வெளியே மொழிபெயர்த்திருக்கிறான்னா அப்துல் ஹமீத். ஏற்கனவே சொன்ன ஈரானில் படித்து விட்டு வந்து அந்த அப்துல் ஹமீத் தான் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதற்கு அணிந்துரை யார் தெரியுமா? யாருக்கு அணிந்துரை? டாக்டர் மரீனா தாஹா ரிஃபாய். சரி, அல் முஸ்லிமாத் என்ற பெண்கள் அமைப்பினுடைய இஸ்தாஃபகர், டிரெக்டரா இல்லையா அவங்க, பணிப்பாளர். அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாம செஞ்சாங்களா தெரியாது. ஆனால் நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று எந்த ஒரு இடத்திலும் இவர் அறிக்கை விடவில்லை இதுவரைக்கும். விளங்குதா உங்களுக்கு? சரி, ஒன்று. இந்த புத்தகத்தில் கூட நிறைய ஷியா கருத்துக்கள், குறிப்பாக இந்த புத்தகத்துடைய பின்பக்கம் இதில் வந்து நீங்க பார்க்கலாம். எமது இதர வெளியீடுகள் ஒன்று இக்ரா, ரெண்டாவது அலி அலி அவர்களின் வரலாற்று முக்கியத்துவம் மிக்க மடல், ஆன்மீக போராட்டமும் அழுகை நிறைந்த சம்பவங்களும், பாலியலும் பருவ வயதும், இலட்சிய பாதையில் இமாம் ஹுசைன், இளமங்கை ரயில் பயணம், வீரமங்கை பிபி ஜைனப், அஹ்லுல் பைத். அஹ்லுல் பைத் என்பது ஷியாக்களுடைய மாதாந்த பத்திரிகை இலங்கையில் வெளியிடுறாங்க. சரி, இப்படியெல்லாம் இலங்கையில் வெளிவரக்கூடிய எல்லா ஷியா புத்தகத்தை லிஸ்ட் பின்னுக்கு போட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் அணிந்துரை வழங்கணும். அப்ப இதையெல்லாம் பார்த்ததற்கு பின்னாலும் மரீனா அவர்கள் அணிந்துரை வழங்குகிறார்கள் என்று சொன்னால் எப்படியெல்லாம் சமூகத்தில் தௌஹீத்வாதி என்று பலரால் பேசப்படக்கூடிய ஒருவர் தான் மரீனா. சரி, அப்ப யாரை பிடித்து சமூகத்தில் ஊடுருவாங்கன்னு கொஞ்சம் அவதானிங்க. அடுத்தது என்ன, பல தலைப்புகளில் உண்மை உண்மையாக ஷியாக்கள் யார், அவர்கள் சொல்வது என்ன, ஷியாக்காரன் எழுதின புத்தகம் ஷியா கொள்கையை பக்காவாக சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இலங்கையிலே இன்று விநியோகத்திலே இருக்கிறது. அதே போல தூது, இதுதான் தூது மேகசின். இது மாதாந்த சஞ்சிகை, மூன்று மொழியிலும் இலங்கையில் வெளியிடப்படுகிறது. The message என்று இலங்கை இங்கிலீஷிலும், தூது என்று தமிழிலும், சிங்களத்தில் அந்த பேர் எனக்கு மறந்துட்டு, சரியா, மூன்று மொழியிலும் வருகிறது. ஃப்ரீ இஷ்யூ. இது விசேஷ அம்சம் என்ன, நல்ல குவாலிட்டி தாள். இந்த தாள் நீங்கள் அடிக்கவே இயலாது. ஃப்ரீ இஷ்யூ பண்ணுறாங்க. ஒவ்வொரு பாடசாலைக்கும் இலவசமாக வந்துவிடும். சரி, இது கூட எனக்கு ஃப்ரீயாக கிடைச்ச ஒன்று தான். அட்ரஸை போட்டால் வீட்டுக்கே வந்துடும். சரி, இது வந்து ஷியாக்கள், இதில் நலீமிக்கள் கூட கட்டுரை எழுதுகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, அடுத்தது வந்து என்ன, உதாரணத்துக்கு இலங்கையில் வள உலா உலா வரக்கூடிய ஷியா புத்தகங்கள், நமது நம்பிக்கை, ஒரு ஷியா அறிஞரின் விளக்கம். சரி, அதுபோல இஸ்லாமிய ஹிஜாப். சரி, நல்ல அழகான தலைப்பா இல்லையா? சரி, இது ஃபுல்லாக ஷியா அறிஞர்களை அவங்க எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்கன்னு பாருங்க. சரி, அதுபோல எழுச்சியின் சரிதை, யார் இவர்? ஹுமைனி. இவர் தான் ஷியாவுடைய கருத்தா, நவீன ஷியா ஈரானுடைய கர்த்தா, மூலகர்த்தா. இவரை பற்றி இவ்வளவு பெரிய வாழ்க்கை வரலாறு தமிழில். இதெங்க இலங்கையில் இந்த நூல் விற்பனைக்கு உண்டு, விற்பனையில் இலவசமாக கிடைக்கும். சரி, அது போக கர்பலா தாங்கோனா துயரம், இதில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். கவிதைகளோடு பிணைந்ததாக கர்பலாவினுடைய சோக வரலாறு ஃபுல்லாக எழுதப்பட்டிருக்கும். இது எல்லாம் இலங்கையில் ஷியாக்கள் ஊடுருவக்கூடிய நூல் புத்தகம் ஊடாக எப்படியெல்லாம் அறிவு ரீதியாக சிந்தனா ரீதியாக இலங்கையில் எப்படி ஊடுருவுறாங்க, அதற்கு யாரை பகடைக்காயாக பயன்படுத்துகிறாங்க, பல நலீமிக்கள் பகடைக்காயாக இருக்கிறார்கள், தௌஹீத்வாதிகள் பகடைக்காயாக மாறி இருக்கிறார்கள், சமூக பிரமுகர்கள் பகடைக்காயாக மாறி ஷியாயிசம் இலங்கைக்குள் ஊடுருகிறது. விளங்குதா உங்களுக்கு? மிக விழிப்போடு இருக்க வேண்டும். உங்களோட பிள்ளையை நம்பி படிக்கிறான் என்று விட்டுவிட்டு செல்வீர்கள், இது போன்ற ஷியா புத்தகங்கள் அவர்களின் கைகளில் தவறலாம். இவ அவர்களை அறியாமல் ஷியா சிந்தனை அவர்கள் எண்ணங்களில் ஊடுருவலாம். கவனமாக ஒவ்வொரு பெற்றோரும் இருக்க வேண்டிய விஷயம். சரி.